வணக்கம் மக்களே. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் கடவுள்னு அழைக்கிற நம்ம அஜித், அதாவது மதுரையில் ஒரு தேட்டரில் ஆரம்பித்த ஒரு வேர்டு தான் அஜித்தே கடவுளே. அந்த பர்சன் சொன்ன ஒரு விஷயம் தான் இன்றைக்கி வந்துட்டு நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் எங்கே பார்த்தாலும் இவருடைய பேர் தான் உச்சரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் கடவுளே அஜித்தே அப்படிங்கிற ஒரு இது. ஸோ இதை தாண்டி நம்ம தமிழ் சினிமாவில் வளம் வந்துகிட்டு இருக்க ஒரு பெரிய ஆக்டர் அஜித். ஸோ அவருடைய எக்ஸ் தளத்தில் வந்து இனிமே வந்து கடவுளே அஜித்தே அப்படிங்கிறத யாருமே கூப்பிட வேணாம் அப்படிங்கிறத நம்ம ஆக்டர் அஜித் வந்து வெட்ட வழக்கமாக ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. ஸோ எங்கே பார்த்தாலுமே கடவுளே அஜித்தே அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்காக இருக்கட்டும், ஒரு ட்ரோலாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு பெரிய அளவில் ட்ரெண்டானது இந்த ஒரு காலகட்டம் தான். ஸோ என்னதான் சைடு பை சைடாக நம்ம ஆக்டர் விஜய் வந்துட்டு முன்னணி ஹீரோவை வளம் வந்துக்கிட்டு இருந்தாலும், நம்ம அஜித் கம்முன்னு இருந்தாலும் ஊதி விட்டு வேலை பார்த்துறானுங்க நம்ம ஃபேன்ஸோட மத்தியில். ஸோ கடவுளே அஜித்தே அப்படிங்கிறத சொல்ல வேணாம் அப்படின்னு நம்ம ஆக்டர் அஜித் குமார் வந்து வெட்ட வழக்கமாக சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம டேரக்டர் மகிழ் திருமேனி இவங்களுடைய இயக்கத்தில் லைக்கா தயாரிப்பில் வந்து விடாமுயற்சி அப்படி படத்தில் நம்ம ஆக்டர் அஜித் வந்து நடிச்சு முடிச்சிட்டாரு. ஸோ இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி இதனுடைய ட்ரீசர் வந்து வெளியாச்சு. ஸோ ஃபேன்ஸோட மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஸோ இந்த படம் வந்து நம்ம பொங்கலுக்கு வெளியாகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் ஆதிக் ரவிச்சந்திரன் இவருடைய இயக்கத்தில் வந்து குட் பேட் அக்லி இந்த திரைப்படத்துலையும் நடிச்சுக்கிட்டு வராரு. ஸோ இந்த படப்பிடிப்பும் அப்படிங்கிறது இறுதிக்கட்டம் வரைக்கும் முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷனில் வந்துட்டு நம்ம அஜித் ஃபேன்ஸ் எல்லா பேருமே முக்கியமான விழாக்கள், அதுக்கப்புறம் வந்து கிரிக்கெட் கிரவுண்டு, பொதுவாக நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த டைமில் அரசியல் விழாக்களில் இந்த மாதிரியான எல்லா இடங்களுமே கடவுளே அஜித் இந்த மாதிரியான கோஷமிட்டு வெளியிட்ட வீடியோ எல்லாமே ட்ரெண்டாக இருக்குது இப்போ இருக்க காலகட்டத்தில். ஸோ இந்த சுச்சுவேஷனில் சில மாதத்துக்கு முன்னாடி விஜயோட மாநாட்டில் டிவிகே மாநாட்டிலையும் இந்த மாதிரியான ஒரு கோஷம் எழுப்புனாங்க. ஸோ டிடிவி தினகரன் இவங்களுடைய ஈவெண்ட்டில் கடவுளே அஜித் அப்படிங்கிறத கோஷமிட்டு வெளியிட்ட வீடியோவும் சோசியல் மீடியாவில் ரொம்ப பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆச்சு. ஸோ கடந்த ஆண்டு நம்ம அல்டிமேட் ஸ்டார் தலை அப்படின்னு அழைக்க வேணாம் அப்படின்னு ஏகே ஒரு பக்கம் சொல்ல போவ, அதுக்கப்புறம் கடவுளே அஜித்தே அப்படின்னு ஹேஷ்டேக் போட்டு வேர்ல்டு லெவலில் ரொம்ப ஃபேமஸ் ஆகிற அளவுக்கு. ஸோ நம்ம ஆக்டர் அஜித் வந்துட்டு என்ன அவருடைய எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருந்தார் அப்படின்னா, சமீப காலங்களாக முக்கியமான நிகழ்வுகளை வந்து பொது வெளியில் அதுவும் அநாகரிகமாக தேவையில்லாமல் எழுப்பப்படுற கடவுளே அஜித் அப்படிங்கிற அந்த கோஷம் வந்துட்டு பெரிய அளவில் கவலைப்பட வச்சிருக்குது. என்னோட பேரை தவிர்த்து வேற எந்த பேரையும் என்னோட பேரோட சேர்த்து சொல்ல வேணாம் அப்படிங்கிறதையும் இவர் வெட்ட வழக்கமாக சொல்லியிருக்காரு. என்னுடைய பேரை மட்டும் சொன்னாலே போதும், அதுவே என்னுடைய ஃபேன்ஸோட மத்தியில் கோடான கோடி நன்றி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், பொது இடங்களில் மக்கள் அதுவும் அதிகமாக கூடுற இடங்களை அவங்களுடைய சௌகரியத்தை ஏற்படுத்துகிற இந்த செயலை நிறுத்துறதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு எனக்கு அவசியம் அப்படிங்கிறதையும் இவர் சொல்லியிருக்காரு நம்ம ஆக்டர் அஜித். ஸோ இதை தாண்டி என்னுடைய கோரிக்கைக்கு உடனடியாக மதிப்பு கொடுங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன் அப்படிங்கிறதையும், ஸோ யாரையும் புண்படுத்தாமல் கடினமாக உழைச்சி உங்கள் குடும்பத்தை கவனிச்சுவாங்க, அது மட்டும் இல்லாமல் சட்டத்தை மதிங்க, குடிமக்களாக இருங்க அப்படிங்கிறதையும் சொல்லி உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் அழகான வாழ்க்கையை அமைச்சு வாழுங்க அப்படிங்கிறதையும் இவருடைய எக்ஸ் பேஜில் வந்து சொல்லியிருக்காரு. அதுவும் வாழு வாழ விடு அப்படிங்கிற ஒரு டயலாக்கை வச்சு.